Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். காகத்திற்கு உணவு வைத்து அந்த காகம் உணவை எடுக்கவில்லையா? கண்டிப்பாக அதற்கு என்ன பலன், அதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் காகத்திற்கு உணவு வைத்து அந்த காகம் அந்த உணவை எடுக்கலைன்னா என்ன பலன், அது மட்டும் இல்லை அண்டங்காக்கா வந்து நீங்கள் வைக்கிற உணவை எடுத்தால் என்ன பலன், காகத்திற்கு வைக்கக்கூடிய உணவை குருவிகள் அணில்கள் எடுத்துக்கொண்டால் என்ன பலன், இப்படி பல்வேறு விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நிறைய பேர் அமாவாசைக்கு காகத்திற்கு உணவு வச்சுருப்பாங்க. அப்படி அந்த காகம் உணவை எடுத்துக்கலை அப்படிங்கிறப்ப அவங்க மனசு ரொம்பவே சஞ்சலமாக இருக்கும். காகம் உணவு எடுத்துக்கலைன்னா என்ன பலன் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். காகம் உணவு எடுத்துக்கலைன்னா முன்னோர்கள் கோபமாக இருக்கிறார்கள், நமக்கு ஏதோ ஒரு கெடுதல் நடக்க போகின்றது, இதெல்லாம் நம்ம உணர்த்துகின்றது. ஆனால் அதில் இன்னொன்று நம்ம முக்கியமாக உணர்த்தணும். காகத்திற்கு புதுசாக உணவு வச்சா கண்டிப்பாக அந்த காகம் வராது தான். நம்ம தொடர்ந்து ஒரு இடத்துல உணவு வைத்து கொண்டே இருக்கோம். இப்போ நீங்கள் மாடி இருக்குது அப்படின்னா உங்கள் மாடியில் தினமுமே கொஞ்சம் தண்ணியும் காகத்திற்கு தினமும் ஒரு மிச்சரோ இல்லை ஏதோ ஒரு உணவை நீங்கள் தினமும் வச்சிங்கன்னா அந்த இடத்துல உணவு கிடைக்கும், நம்ம போய் சாப்பிடலாம் அப்படின்னு அது காகத்திற்கு தெரியும், தினமுமே வந்து எடுத்துக்கும். நம்ம புதுசாக அமாவாசைக்கு மட்டும்தான் நம்ம போய் உணவு வச்சா கண்டிப்பாக அந்த காகம் எளிதில் வராது. உங்கள் வீட்டில் இப்போ அமாவாசைக்கு பிறகு ஏதாவது ஒரு அமானுஷங்கள் நடக்கின்றது, விளக்கு எரியும் போது தானாகவே அமர்ந்து போகின்றது, இல்லை ஏதோ ஒரு கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறது மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு முன்னோர்களின் சாபமோ அல்லது முன்னோர்கள் கோபமாக இருக்காங்க, இல்லை ஏதோ ஒரு கஷ்ட காலம் வரப்போகின்றது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அப்படி எதுவுமே இல்லைங்க, ஆனால் காகம் சாப்பாடை எடுத்துக்கல அப்படின்னா நீங்கள் தொடர்ந்து காகத்திற்கு உணவு வைத்து கொண்டே வாருங்கள். கண்டிப்பாக உங்கள் உணவை காகம் எடுத்துக்கொள்ளும். இப்போ ஒரு சிலர் கேட்கலாம், இப்படி முன்னோர்கள் சாபமோ இல்லை ஏதோ ஒரு கஷ்டம் வரப்போகின்றதுன்னா நாங்கள் என்ன பண்ணுறது? உங்கள் குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. நமக்கு எப்பெல்லாம் கஷ்டம் வருதோ முன்னோர்கள் சாபத்தை போக்கக்கூடியதும் நம்ம குலதெய்வம் தான். நம்ம குலதெய்வத்தை மனதார வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக அந்த தெய்வம் நமக்காக நம்மை காத்து நிற்கும், முன்னோர்களை சாந்தப்படுத்தும். மேலும் முன்னோர்கள் கோபம், முன்னோர்கள் சாபம் இருக்கிறதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்திலேயே தெரிய வரும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா ராமேஸ்வரம் இது போன்ற புனித நதிகளுக்கு சென்று உங்களுடைய முன்னோர்கள் பெயரை சொல்லி அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுங்க. அதுபோல் செய்தாலே முன்னோர்களோட சாபமும் முன்னோர்களோட கோபமும் தீரும்.
முன்னோர்களோட சாபம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த அறிகுறிகள் உங்கள் குடும்பத்தில் இருக்கும். அது என்ன அறிகுறி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுப காரியங்களில் தடைகள், குழந்தையின்மை, இது போன்ற பிரச்சனைகள் உங்கள் குடும்பத்தில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக முன்னோர்கள் சாபம் இருக்கின்றது. அவர்களுக்கு கண்டிப்பாக நம்ம புனித நதிகளுக்கு சென்று தர்ப்பணம் கொடுக்கும்போது அவர்களோட சாபம் நம்மை விட்டு விலகும். இல்லைங்க அந்த மாதிரி பிரச்சனைலாம் எதுவும் இல்லை அப்படின்னா முன்னோர்கள் கோபமாக தான் இருக்காங்க. அதனால தொடர்ந்து காகத்திற்கு உணவு கொடுப்பது, பசுக்களுக்கு உணவு கொடுப்பது, இது போன்ற உணவு தானங்களை நீங்கள் தொடர்ந்து செய்து கொண்டா இருந்தாலே போதும், கண்டிப்பாக முன்னோர்களோட கோபம் தணியும். இப்போது நீங்கள் வைக்கக்கூடிய உணவை அண்டங்காக்கை வந்து எடுத்துக்கொண்டா என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் வரப்போகின்றது, முன்னோர்களோட ஆசீர்வாதம் கிடைக்கின்றது, சனி பகவானின் தோஷம் உங்களை விட்டு விலகுகின்றது. அது மட்டும் இல்லை, யமதர்ம ராஜன் இந்த அண்டங்காக்கை மூலம் மனிதர்கள் எப்படி இருக்கிறார்கள் அப்படின்னு பார்க்கறதுக்காக வருவாராம். அப்படி அந்த அண்டங்காக்கை உங்கள் வீட்டில் வந்து உணவு எடுத்துக்கிச்சு அப்படின்னாலே உங்கள் வீட்டில் உள்ள மரண பயம் உங்களை விட்டு விலக போகின்றது, உங்களுக்கு ஒரு நல்ல காலம் பிறக்க போகின்றது அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக காகத்திற்கு வைக்கக்கூடிய உணவுகளை அணில்கள் மற்றும் குருவிகள் வந்து எடுத்துக்கொண்டால் என்ன பலன்கள் அப்படிங்கிறதே பார்த்துடலாம். அணில்கள், குருவிகள் இது அனைத்துமே கடவுளின் படைப்பில் அனைத்தும் உயிரினங்கள் தான். இந்த ஜீவராசிகளுக்கும் நம்ம உணவுகள் கொடுப்பது நமக்கு புண்ணியங்களை சேர்க்கும். அது மட்டும் இல்லை, இந்த ஜீவராசிகள் வந்து உணவு எடுத்துக்கொள்வதும் நமக்கு முன்னோர்களின் ஆசீர்வாதத்தையும் கடவுளின் ஆசீர்வாதத்தையும் பெற்றுத்தரும். அதனால காகத்திற்கு உணவு வைக்கும்போது இது போன்ற ஜீவராசிகள்லாம் உணவு எடுத்துக்கொண்டால் எந்த ஒரு தவறும் இல்லை, உங்கள் குடும்பத்திற்கு நல்லது மட்டுமே நடக்கும். இப்போ மொட்டை மாடியில் நீங்கள் வைக்கிற உணவு, இப்போ நீங்கள் காலையில் உணவு வைக்கிறீங்க, சாயங்காலம் போய் பார்க்கும்போது உணவுகள் அனைத்தும் தீர்ந்து இருந்துச்சு, உணவுகளே இல்லை அப்படின்னா உங்களோட உணவுகளை ஏதோ ஒரு ஜீவராசி எடுத்துக்கொண்டது, உங்கள் குடும்பத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தில் நல்லது மட்டுமே நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இல்லை நீங்கள் வைத்த உணவு அப்படியே இருக்கின்றது, தினமும் அந்த உணவை எந்த ஒரு ஜீவராசியும் ஒரு எறும்பு கூட வந்து எடுத்துக்கவே இல்லை, அது அப்படியே நாங்கள் கீழே தான் கொட்டுறோம் அப்படின்னா உங்கள் குடும்பத்தில் ஏதோ ஒரு கஷ்டம் வரப்போகின்றது. அதனால் முதல்ல உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு சென்று உங்கள் குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தில் நல்லது மட்டுமே நடக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குற உங்களுடைய குலதெய்வம் எது என்பதை நீங்கள் நின்ற இடத்திலேயே உங்கள் குலதெய்வத்தை வணங்குவதற்கு ஓம் என் குலதெய்வம் நமோ நமக அப்படிங்கிற கமெண்ட்ஸை எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.